Karthigai Deepam serial இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு வந்து எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தி வந்து ரியாட்ட வந்து பேசுகிறாங்க. நீ நினச்சதெல்லாம் எதுவும் நடக்காது. இன்னும் 24 மணி நேரத்தில் தீபாவை நான் நல்லபடியாக வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் கார்த்தி, அவள் எங்கே இருந்தாலும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. தீபா ஒரு வேளை அவள் வச்சிருக்காளோ? சேச்சா, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படியா இருந்தால் எங்கே இருந்தாலும் நான் வந்து தீபாவை என்கிட்ட வந்து கொண்டு வர போகிறேன் அப்படின்னு அவன் ஒரு வார்த்தை வந்து மென்ஷன் பண்ணால, அப்படின்னா தீபா எங்கே இருக்கான்னு தெரில, நம்ம நாலாபுரமும் தேடுவோம். அண்ணி முதல்ல தீபா வந்து ஃபோன் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் வந்து not reachable தான் வருது, சுவிட்ச் ஆஃப்னு வருது. அச்சோ சுவிட்ச் ஆஃப்னு வருது, நான் முதல்ல வீட்டுக்கு போய் பார்க்குறேன்னு சொல்லி நம்ம மீனாட்சி வந்து வீட்டுக்கு போயிட்டு குடுக்குடுன்னு பார்க்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வீட்டில் வந்து இல்லைங்கிற மாதிரி தகவல் வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, தீபா எங்கே இருக்காங்கன்னு தெரியாமல் நம்மளால் எதுவும் சொல்ல முடியாதே அப்படின்னு சொல்லும்போது தான் கார்த்தி நீங்கள் வேணா ரம்யாவுக்கு வந்து ஃபோன் அடிச்சு கேட்குறீங்களா அப்படியே நம்ம மீனாட்சி வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னது நமக்கு கால் பண்ணுறாங்க கார்த்தி, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் கார்த்தி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை தீபாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது நம்மள மாதிரி இவனும் தீபா வந்து தேடிக்கிட்டு இருக்கான், அப்போனா தீபா வந்து அங்கே இல்லையா, அப்போனா வேறு எங்கே தான் தீபா போயிருக்கான், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. இல்லை கார்த்தி, நான் காலையில் ஃபோன் அடித்து பார்த்தேன், அவள் ஏதோ ஒரு கோயிலில் இருக்கேன்னு சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த கோயில்னு உங்களுக்கு தெரியுமா? இருங்க கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கோயில் பேரை வந்து சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. இருங்க கார்த்தி, நான் ஒரு நிமிஷம் ஃபுல்லாக சொல்லிடுறேன். அவனுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபோன் அடித்து பார்த்தேன்னா ஃபோன் வந்து எடுக்கவே இல்லை, நாட் ரீச்சபிள்னு சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. இன்னொன்று அபிராமி அம்மாவுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு அவள் ரொம்ப சோகமாக இருந்தா, சரி அவளை தனியாக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தேன். அவள் ஃபோன் பண்ணான்னு சொன்னான்ல இந்த கோயிலில் இருக்கேன்னு, அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தேன், இங்கே இல்லவே இல்லை. அதான் கார்த்தி உங்கள்கிட்ட சொல்கிறேன், இப்போ நான் அந்த கோயிலில் இருக்கிற லொக்கேஷனில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரிங்க தேங்க்ஸுங்க. அவங்க ரொம்ப நேரமாக வந்து ஆளை காணோம், அதனால் உங்கள்கிட்ட வந்து கேட்டேன், எதுவும் பிரச்சனையாக கார்த்திங்கிற மாதிரி ரம்யா எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவங்கள ஒன்றும் காணுமே, சரி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் தான், சரி வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இது கார்த்தி வந்து சமாளிக்கிறாப்புல. இது நமக்கு நல்லாவே தெரியுது. இப்போ தீபா வந்து வீட்லேயும் இல்லை, இப்போ கார்த்தி கூடயும் இல்லை, வேறு எங்கே தான் போயிருப்பா ஒன்றும் புரியலையே. அப்போனா நமக்கே தெரியாமல் அந்த பரிகாரத்தை அவள் வேற எங்கேயாவது செய்ய போயிருப்பாளோ? நிச்சயம் வாய்ப்பு இருக்குது. அச்சச்சோ நம்ம கூட இருந்தால் தானே அவளை நல்லபடியாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரியா வந்து அவங்க அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் காசை பற்றி கவலையே இல்லை, நான் உங்களுக்கு காசை வந்து அள்ளி அள்ளி தரேன் சரிங்களா, வழக்கமாக எவ்வளோ வாங்குவீங்களோ அதை விட 2 மடங்கு அதிகமாகவே தரேன். இந்த விஷயத்தை மட்டும் கவனமாக முடிச்சிட்டிங்கன்னா ஓகே தான். சரி சொல்லுங்கள் மேடம்.
நான் ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்புகிறேன், அவங்க எங்கே இருந்தாலும் என்கிட்ட வந்து கூட்டிகிட்டு வரணும். சரி மேடம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. டேய் இந்த பொண்ணு எங்கே இருந்தாலும் பார்த்து மேடம் கிட்டே கூட்டிகிட்டு வரணுமா, அதான் நமக்கு இப்போ கொடுத்துருக்காங்க, நிச்சயம் பேமெண்ட் நிறையா தரேன்னு சொல்லியிருக்காங்கடா. சரிண்ணே எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து தேடுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க கார்த்தி. எந்த பக்கம் டேரக்ஷனில் போகிறதுனே தெரில. கார்த்தி எனக்கு தெரிஞ்ச அவ பரிகாரம் ஏதோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தா. என்ன நீ சொல்கிறீங்க, எப்போ பேசிக்கிட்டு இருந்தாங்க? இப்போ காலையில் தான் கார்த்தி நான் வந்து அவள் பக்கத்தில் வந்து நின்னனா நிற்கிறத கூட தெரியாமல் அபிராமி அம்மாவுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, நான் வந்து பரிகாரம் வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா. ஆனால் கிட்ட வந்து கேட்டால் என்னமோ சொன்னியே அது என்ன ஏதுன்னா அவள் வந்து சொல்லாமல் சமாளிச்சிட்டா. பரிகாரம் பண்ணணுன்னா அதை எதுக்கு வந்து சமாளிக்கிறா? ஒருவேளை வெளியில் சொல்லக்கூடாதுங்கிற விஷயம் இருக்குமோ? இல்லை இல்லை அப்படியெல்லாம் இருக்காது, நமக்குள்ளே என்ன இருக்கும்? பரிகாரம் கஷ்டமான பரிகாரமாக இருந்தால் அது என்னவா இருக்க போகுது, எனக்கு ஒன்றும் புரியலையே, இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அவங்க தாராளமாக கோயிலுக்கு போயிட்டோம், சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரட்டும், அது எல்லாத்துக்கும் வந்து உரிமை இருக்குது. ஆனால் ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறது என்னது கெட்ட பழக்கம்? இப்போ நம்ம எப்படி அவங்கள காண்டாக்ட் பண்ணுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம தீபா வந்து காட்டுறாங்க, அவங்க ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி நான் செய்கிறதெல்லாம் கரெக்டாக தப்பான்னு தெரில, ஆனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவு நான் பார்த்துக்கிறேன், நிச்சயம் நான் உங்களை மீட் பண்ணுவேன் தான் நினைக்கிறேன்னு தீபா வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆல்ரெடி வந்து தீபாவுக்கு எனக்கும் ஆகாதுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லிட்டாங்கன்னா நிச்சயம் வந்து அருண் வந்து சொன்னாலும் சொல்லுவாங்க, இது என்னடா புது பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.